அன்பான சுவாசநாடி அன்பர்களே, இரண்டாவது பயிற்சியானது நல்ல சுகாசனத்தை காலையில் இருக்கிற அந்த பிரச்சனை, நம்ம காலை கடனான மூக்கை நசியம் பண்றது. 3 சொட்டு நல்லெண்ணெய், ஒரு மூக்கு துவாரத்துக்கு 3 சொட்டு நல்லெண்ணெய் எடுத்து டச் பண்ணி உள் வரைக்கும் நல்லா க்ளீன் பண்றேன். இன்னொரு இதுலையும் க்ளீன் பண்ணிக்கிறேன். அடுத்து என்ன பண்றேன், கண் கழுவி கண்ணை வந்து என்ன பண்றேன், தண்ணி எடுத்து இப்படி கூட பண்ணலாம். கண்ணை க்ளீன் நல்லா கண்ணில் போட்டு தண்ணி அடிச்சு க்ளீன் பண்ணிட்டு கண்ணெல்லாம் இது பண்ணிட்டு காதை வந்து குளிக்கும் போது பண்ணிக்கலாம். காலை கடன் மலைக்கூடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு உட்காந்துக்கணும். சுகாசன பாயில் உட்காந்துக்கலாம், பெட்டில் உட்காந்துக்கலாம், இல்லை சேர்ல உட்காந்து நேராக நிமிர்ந்து உட்காந்துக்கணும். நிமிர்ந்து உட்காந்துட்டு என்ன பண்ணுறேன், ஃபர்ஸ்ட் பயிற்சி, அதாவது ஃபர்ஸ்ட் பயிற்சி என்ன பண்ணேன், இப்படி ஒரு 10 பண்ணலாம், 15 பண்ணலாம், இல்லை 5 பண்ணலாம். இது சோகம்னு நம்மளுடைய ஜீவ மந்திரத்தை அறிதல். சிவோகம் என்று போகும், சோகம்னு போகும், சம் ஹ சம் ஹம்னு போகும், ஹம் இப்படி போகும், ஹம் ச ஹம்னு வெளியே விடுறோம், ஷம்னு உள்ள போகுது, சான்னு போகும் உள்ள, ஹம் ச ஹம் ச, இந்த மாதிரி தான் ஹம்ச மந்திரா. இல்லை அப்படி கேட்கலனா இப்படியும் கேட்கலாம். சோ ஹம் வெளியே விடுறதுக்கு பேர் ஹம்மு, உள்ள போறதுக்கு பேர் சோன்னு போகும், ஷான்னு போகும், ஷம்முன்னு போகும். இது புரிஞ்சுக்கிட்டு உட்காந்துக்கிறேன். உயிர் நாடி கண்டுபிடிக்கிறேன். எனக்கு ரைட் சைடு உடனே என்ன பண்றேன், இந்த முத்திரை வச்சுக்கிறேன். இல்லை இப்படி கூட வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இதை க்ளோஸ் பண்ணி பண்ணி பழுங்க. இது பண்ண முடியலன்னா இதை க்ளோஸ் பண்ணிட்டு பண்ணுங்க, இப்படி கூட பண்ணலாம். வயிற்றை எக்கிறேன். எக்க முன்னாடி தள்ளும் பொழுது நிறைய காற்று இழுக்கப்படுது. ஏன்னா உயிர் நாடி ஓப்பன் ஆயிருச்சு. அது ஒரு குழாய் ஓப்பன் ஆயிருச்சுன்னா எங்கேயுமே அடப்பு இல்லை. ஏன்னா அதுதான் அமிர்த நாடி, பூரண நாடி, சுகமான நாடி, சௌபாக்கிய நாடி. அதுதான் உயிர்ப்பு புஷ்டி கொடுக்கும். இது வந்து மரண நாடி. இழுக்க முடியல பாருங்க. எது ஓடலையோ அது பேர் மரண நாடி, அமரதோஷம். அது உயிரற்றது, சூன்யம். உயிருள்ளதா பூரணங்கிறான். அப்போ உயிருள்ளதுல உயிரோட்டமான நாடியில உயிரற்றதுல எப்பயுமே க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நான் இந்த கையை வச்சு க்ளோஸ் பண்ணிக்கிறேன், இல்லை இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம், இல்லை இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த முத்திரை வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு என்ன பண்றேன், வயிற்றை உள்ள தள்ளுறேன். உள்ள தள்ளும்போது காற்று பூரா வெளியே வருது. வயிற்றை எக்கிறேன், காற்று இழுக்கப்படுது. கொஞ்சம் ஜஸ்ட்டை கூட இப்படி மேலே இழுக்கும் பொழுது, காற்று இழுக்கும் பொழுது நல்லா ஜஸ்ட்டை விரிச்சுக்கிறேன். 15 பண்ணலாம், 10 பண்ணலாம், 15 பண்ணலாம். பண்ணிட்டு கொஞ்சம் கேப் விட்டு 5 பண்ணிட்டு கூட பண்ணிட்டு ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டு, ஒரு அரை நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுக்கா கூட இப்படி சவுண்டாக கூட பண்ணலாம். சில பேர் என்ன பண்ணலாம், மெதுவாக எடுத்து கூட ஃபாஸ்ட்டாக வெளியே விடுறத ஃபாஸ்ட்டாக விட்டுரும். இப்படி 15, காலையில் 15, மத்தியானம் 15, சாயந்தரம் 15, தூங்கும்போது 15, வெறும் வயிற்றுல பண்ணணும். ஒரு அரை டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு கூட பண்ணலாம். இதுதான் அமிர்தம், இதுதான் குளுக்கோஸ், இதுதான் புஷ்டி, இதுதான் உடம்புக்கு நோயெல்லாம் ரிமூவ் பண்றது உயிர் நாடி.